உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்னன்னா, இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆக போறார் இல்லைங்களா? இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால Thulam ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான யோகத்தை நல்லதை செய்ய விரிக்கிறார் அப்படிங்கிறத இந்த பதிவுல சிறப்பு பதிவாக நான் உங்களுக்கு போடுறேன். Thulam Rasi, Thulam ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு இப்ப சனி பகவான் பெயர்ச்சியை வர்றாங்க மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. சனி பகவான் ஆப்பட்டது இந்த பன்னெண்டு கட்டங்கள்ல தனது ராசியிலிருந்து ஆறாம் இடம் இல்ல மூன்றாம் இடம் பதினொன்னாம் இடம் இந்த மூன்று இடங்களில் ஏதாவது ஒரு ஸ்தானத்துல இருந்துட்டாவே அவங்களுக்கு யோகம், பலம், செல்வம், செல்வாக்கு இது எல்லாமே சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த Thulam ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றாங்க. அப்ப இந்த Thulam ராசியில பிறந்தவங்க எல்லாருமே தனது ராசியுடைய அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுடைய கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை போயிட்டு வரணும். கஞ்சனூர்ல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கோயிலுக்கு போய் ஒரு கிலோ பசு நெய் வாங்கி கொடுத்து நூறு கிராம் குங்குமமும் நூறு கிராம் திருநீரும் வாங்கி கொடுத்து ஃபர்ஸ்ட் வேலையாக நீங்க இதை கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வளர்ச்சி பல மடங்கு நீங்கள் உயரப் போகிறீர்கள். Thulam ராசி நேயர்களே, கண்டிப்பாக நான் சொல்வது உண்மை. இந்த அம்பிகை ஜோதிடம் மூலியமாக இந்த பதிவு உங்களுக்கு நான் ரொம்ப நாளாக கணித்து இது உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவுல நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கடன் தீரும். பழைய கடன் பூர்த்தியா கட்டிடுவீங்க. எப்படி கட்டுவேன், எனக்கு தொழிலே இல்லை, எனக்கு தொழில லாஸு, எனக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நான் முன்னுக்கு வர முடியல, நான் எப்படி கட்டுவேன் அப்படின்னா, எப்படியாவது இந்த கிரக மாற்றத்தால் குபேர வாழ்க்கை உங்களுக்கு வரப்போகிறது. அப்ப தொழில்ல மேன்மை அடைவீங்க. அந்த தொழில்ல உங்களுக்கு வரக்கூடிய லாபம் பல மடங்காகும். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க. நீங்க எங்கேயோ ஒரு மூலையில கண்டிப்பாக எதற்கும் சம்பந்தம் இல்லாம கிடப்பீங்க. உங்களை தூக்கி கொண்டு வந்து கோபுரத்துல உட்கார வைக்கும் அந்த சனி பகவான்.
அப்போ இந்த ஒரு முன்னேற்றம் நம்மளுக்கு தான் இறைவன் கொடுத்திருக்கிறாரா அப்படிங்கிற சந்தேகமே உங்களுக்கு வரும். உங்களையே நீங்க நம்ப முடியாது. நம்ப முடியாத அளவுக்கு அசுர வளர்ச்சி கொடுக்கும். ஏன்னா இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, நீங்க வந்து டேக்ஸ் கட்டுவீங்க, லட்ச ரூபாய் கட்டுவீங்க, பல கோடிக்கு நீங்க டேக்ஸ் கட்டுவீங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த ஸ்தானத்தில் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களை உருவாக்கும். எனக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு வழி இல்லை, நான் எங்க சார் டேக்ஸ் கட்ட போறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நினைக்கவே நினைக்காதீங்க. எதுவும் மாறும். நடக்காதது நடத்தி காட்டுவதுதான் இந்த சனி பகவானுடைய அனுகிரகம். எல்லாமே நேர்மையான வழியில தான் நடக்கும். நம்மளுக்கு வந்து எதிர்பாராமல் நமக்கு வந்து ஏதோ நம்ம கள்ள நோட்டு அடிக்கிறோம், இல்லை நம்ம திருடுறோம், நம்ம வந்து ஏதோ ராங் ரூட்ல சம்பாதிக்கிறோம்னா அப்படி இல்லை இல்லை நேர்மையான வழியில தான் நீங்க பணத்தை சம்பாதிப்பீங்க, நேர்மையான வழியில தான் உயரப்போகிறீர்கள். அப்போ உங்களுக்கு வந்து இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ரோகம் தீரும். உங்களுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக பிணி பீடைகள் அது எல்லாமே தீரும். அப்போ உங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா ஆகும் ஆப்ரேஷன் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திடீர்னு எல்லாம் ஸ்கேன் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை, நீங்க மாத்திரை சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நம்ம உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட விழுகாமல் நம்மளுக்கு செலவும் இல்லாமல் மாத்திரையால கரெக்டா போகும்னா ரொம்ப சந்தோஷம் தானே. கண்டிப்பா அந்த மாதிரி விஷயங்களும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். அப்ப உங்களுக்கு வந்து எதிரிகள் உங்களுடைய வளர்ச்சியை தடுத்தாங்க, உங்களுக்கு துரோகங்கள் எல்லாமே பண்ணுனாங்க. சொந்த பந்தத்திலிருந்து பிரைவேட்ல இருந்து உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில தடைகளை உருவாக்குனாங்க, சில எதிர்ப்புகளை உருவாக்குனாங்க, சில பிரச்சனைகளை கொடுத்தாங்க. அவங்க எல்லாமே அப்படியே விலகி போயிடுவாங்க. இதெல்லாமே கண்டிப்பா நடக்குங்க. அது போக நீங்க அரசியல் இருக்கிற ஒரு பிரசிடென்டா இருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், அடுத்தது எம்எல்ஏ ஆகலாம், மந்திரி ஆகலாம், நீங்க வந்து ஆஹ் ஒரு நிதி அமைச்சர் ஆகலாம், ஒரு சிஎம் ஆகலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு கோர்ட்டு பிரச்சனை, உங்களுக்கு வம்பு சலக்கு வம்பு வழக்கு சம்பந்தப்பட்டது இதெல்லாமே தீர்ந்து போகும். நீங்க ஒரு பிஹெச்டி பண்ண முடியலையா, இதுக்கு முன்னாடி பண்ணி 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 உங்களுக்கு ரொம்பவுமே வெறுத்து போச்சா, இந்த பீரியட் ஆரம்பிங்க, படிப்பை நல்லபடியா முடிப்பீங்க, மருத்துவத்துல தேர்ச்சி அடைவீங்க.
இப்போ எந்த பிசினஸுமே இல்லாம இருக்கிறீங்க. இப்போ நீங்க விசிட்டிங் கார்டு அடிச்சு உங்களுக்குன்னு ஒரு தொழிலை அமைச்சு அந்த தொழிலை டெவலப் ஆகிறதுக்கு விசிட்டிங் கார்டு அடிச்சு அதன் மூலியமா நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இப்போ வந்து விசிட்டிங் கார்டு, இப்போ நம்மளுக்கெல்லாம் விசிட்டிங் கார்டா அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு மோசமா இருந்தீங்கன்னா நீங்க எந்திரிச்சு தொழிலை ஆரம்பிச்சு அந்த தொழிலுக்கு விசிட்டிங் கார்டு அடிச்சு அப்படியே டெவலப் ஆவீங்க. நீங்க நல்ல கார் வாங்குவீங்க. கார்னா வந்து சாதாரண கார் இல்லை, பென்ஸ் கார் வாங்கலாம், நீங்க வந்து மெர்சிடிஸ் பென்ஸ் வாங்கலாம், ரோல்ஸ் ராயன் வாங்கலாம். அப்ப இது மாதிரி விலை உயர்ந்த கார்கள் வாங்கலாம், பிளைட்டே வாங்கலாம், ஹெலிகாப்டரே வாங்கலாம். உங்களுடைய நேர காலத்துக்கு எதுவும் நடக்கலாம். ஒரு சில பெரிய விருதான, ஒரு சிலர் ஆகப்பட்டது பெரிய விருதான பத்மஸ்ரீ விருதுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த விருதுக்கோசரம் காத்துட்டு இருப்பாங்க. கண்டிப்பா அந்த விருதே கிடைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு, நல்ல ஸ்தானத்துக்கு உங்களுடைய தகுதி, உங்களுடைய தரம், உங்களுடைய நிலை மாறக்கூடிய டைம் இப்ப வந்தாச்சு. அப்ப எந்த நிலையும் மாறும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்க இல்லையா? அது உங்களுக்கு தான். இப்ப உங்களுடைய நிலை மாறப்போகிறது, நீங்கள் உயரப்போகிறீர்கள். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல உங்களுடைய மனைவிமார்களும் தங்கம் வாங்கலாம், வைரம் வாங்கலாம், வைடூரியம் வாங்கலாம். இது மாதிரி அவங்களுக்கு தேவையான ஆபரணங்கள் வாங்குவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பா அவங்க வைரமும் வாங்கலாம். எந்த ஜோசியராவது உங்களை வைரம் வாங்க வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்க சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க. சுக்கிர பகவானுக்கு வைரம் உங்களை யார் வாங்க வேண்டாம்னு சொல்லாம நீங்க வாங்காம இருக்க வேண்டாம். நீங்க எந்த ஜோசியரையுமே பார்க்க வேண்டாம். அம்பிகை ஜோதிடமா இதையும் பார்க்க வேண்டாம். இந்த ரெண்டரை வருட காலம் நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த யோகத்தை மட்டும் நீங்க அனுபவிச்சுட்டே இருங்க. நீங்க சம்பாதிங்க, சாதிங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா கவனமாக இருக்கக்கூடிய ஒரே இடம் என்னன்னா உங்களுடைய சொந்த பந்தத்துக்கு முன்னாண்ட அவங்கனால நீங்க பல தடுமாற்றங்கள் சந்திச்சிருக்கிறீங்க. எதையுமே சொல்லாம செய்யுங்க. சொல்லாம செஞ்சு சாதிச்சதுக்கு அப்புறம் அவங்களே உங்களை பார்த்து உங்களுடைய நிலைமையும் அவங்க தெரிஞ்சுக்கணும். இவர் இந்த அளவுக்கு வளர்ந்துட்டாரா, இந்த அளவுக்கு பெரிய ஆளாயிட்டாரா அப்படின்னு அவங்களே மலைச்சு போகக்கூடிய ஒரு டைம் வந்துட்டு இருக்குது உங்களுக்கு. அப்ப நீங்க செய்யக்கூடிய அந்த பூர்வீக தொழில், அதுல வந்து உங்களுடைய ரத்த சம்பந்தத்துக்கூட சில பிரச்சனைகளும் சில குழப்பங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுல மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க. உங்களுடைய சொந்த பந்தத்துக்குள்ள, உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ள கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்கள். அவங்கனால கொஞ்சம் துரோகங்களும் கொஞ்சம் ஏமாற்றங்களும் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்குன்னு உருவாக்குன புத்தம் புது ஒரு அற்புதமான ஒரு வீடியோ. இது எல்லாரும் பாருங்க. நீங்க பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்கள், உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு வைங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.